ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை வெள்ளிக்கிழமையில் நிச்சயமாக ஒரு அற்புதம் நடக்கும் என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு நிம்மதியாக தூங்கு. உன் வாழ்க்கையை இந்த சாயப்பா நிச்சயமாக சரி செய்வேன். இப்போது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் வலிகளும் வேதனைகளும் உனக்கு நிரந்தரம் அல்ல என் செல்லமே. நீ என் மீது கொண்டிருக்கும் பக்தியை நான் நன்கு அறிவேன். உனக்கு என்றும் நான் துணையாக இருப்பேன். என்னை வந்து தரிசனம் செய், உனக்கு மன நிம்மதி கிட்டு கிடைக்கும். பல அதிசயங்களை நான் இனி உன் வாழ்க்கையில் நிகழ்த்தப் போகிறேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நான் சொல்வதை நம்பிக்கையுடன் என்னை பிரார்த்தனை செய்து கொண்டே இரு. ஓம் சாய்ராம் சாய்ராம் என்று. இந்த பதிவினை கேட்பதற்கு முன் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் என்று ஒரு மூன்று முறை பதிவிட்டு நான் அடுத்து சொல்வதை பொறுமையாக கேள் என் செல்லமே. நிச்சயமாக உனக்கானதை நடத்தி காண்பிப்பேன். சங்கடங்களையே நினைத்து உனக்கு வரும் சந்தோஷத்தை தொலைத்து கொள்ளாதே. அனுதினமும் வணங்கும் இந்த சாயப்பா நான் இருக்கிறேன் உனக்கு. அனைத்திலும் கஷ்டத்திலிருந்தும் உன்னை நான் விலக்குவேன் என் செல்லமே. உனக்கான சூழ்நிலைகள் எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் அதை உனக்கு சாதகமாக மாற்றித் தருவேன். கடைசி நொடியில் மாறிய ஆட்டங்களும் உண்டு. நிச்சயமாக அதை நிவர்த்தி செய்வேன். கவலைப்படாமல் இரு என் செல்லமே. சில இடங்களில் அவ்வளவுதான் உன் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று உன்னை சுற்றி உள்ளவர்கள் பயமுறுத்தினாலும் ஒரு முறை உன் ஆழ்மனதை நீயே கேட்டுப்பார். உன்னால் முடியும் என்ற ஒரு சிறு நம்பிக்கையை அது உனக்கு கொடுத்தாலும் போதும், உன்னால் நிச்சயமாக மீண்டு வர முடியும். உன் மனதில் இதுவரை மற்றவரின் ஆதிக்கம் இருந்தது. இனி உன்னுடைய இனி உன்னுடைய ஆதிக்கமே இருக்கும். உன் வாழ்வை மேலே கொண்டு வர ஒரு சிறு துரும்பாக கிடைக்கும் ஒரு உதவியோ, ஒரு துணையோ, ஒரு ஆறுதலோ, ஏன் நம்பிக்கையோ நம்பிக்கையா அதில் உன்னை நான் சிறப்பாக்கி மேலே கொண்டு வந்து விடுவேன். நிச்சயமாக அதில் நீ பயணித்து வெற்றியை நிலைநாட்டுவாய் என் செல்லமே. அந்த சமயத்தில் மனம் நொறுங்கி போயிருக்கும் சமயத்தில் என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இருந்தால், சாய்ராம் சாயி சாயி என்று உச்சரித்து கொண்டிருந்தால் உன் மனம் நிம்மதி ஏற்படும்.
நேர்மறையான எண்ணங்கள் அதிகரிக்கும். வீட்டில் செல்வம் பெருகும். உன் குடும்பத்தில் பிரச்சனைகளை எல்லாம் தீரும். இந்த சாயிர்ப்பா இந்த சாயப்பாவின் ஆசீர்வாதம் நிச்சயமாக உனக்கு உண்டு. விரைவில் சொந்த வீடு கட்டுவாய் என் செல்லமே. அதே சமயத்தில் உன்னை அரவணைக்க யாருமே இல்லை என்று மட்டும் வருந்தாதே. உயிருக்கு உயிராய் உன்னை நான் பாதுகாக்கிறேன். வாழ்க்கையில் நீ பயணிக்கும் வழியில் உனக்கு என் துணை நிச்சயமாக இருக்கும். அந்த சமயத்தில் உன்னை சுற்றி நடப்பதெல்லாம் உனக்கு ஆச்சரியமாக இருக்கும். இதெல்லாம் உண்மைதானா என்று நீ உன்னையே நீயே கிள்ளி பார்த்து கொள்வாய். ஆனால் இல்லையே, அனைத்தும் உண்மையே. என்னை கொஞ்சம் கொஞ்சமாக எப்போதும் உனக்குள் ஏற்றுக்கொண்டு உன் இதயத்தில் முழுமையாக எனக்கு எப்பொழுது இடம் கொடுத்தாயோ அப்போதே உன் வாக்கு, சொல், செயல் எல்லாவற்றிலும் மாற்றம் உண்டாக ஆரம்பித்து விட்டது. ஏற்கனவே இந்த சாயப்பா உனக்கு கூறிய கூறியது போல் உன் வாழ்விலேயே எதிர்பாராத பல அற்புதங்களை என் மூலமாக நடப்பதை நிச்சயம் காணத்தான் போகின்றாய். பிறகு உனக்கானது எல்லாம் நல்லதுதான் நடக்கும் என் செல்லமே. இந்த சாயப்பாவை நீ முழு மனதோடு ஏற்றுக்கொண்டாய் அல்லவா? மனிதர்களின் அன்பை போலவே வெறும் தேவைக்காக என்னிடம் நீ அன்பு கொள்ளவில்லை. நீ வேண்டியது நிறைவேறினாலும் நிறைவேற சற்று காலதாமதமானாலும் நீ என்னிடம் காட்டும் அன்பில் சிறிதும் குறைவில்லை. அப்படிப்பட்ட உன்னுடைய வாழ்வில் எல்லாம் நிறைவானதாக மாறும் காலம் இதுதான். ஏற்கனவே ஆரம்பமாகிவிட்டது. நீ எதை இழந்து இருந்தாலும் அதை இந்த காலத்தில் திரும்ப பெறவாய். உன் மனம் கொஞ்சம் குழப்போ குழப்பத்தோடு தான் இருக்கும். ஆனால் அதை அதையும் தாண்டி உன் செயல்கள் உன் வழி நடத்தலால் தெளிவாக இருக்கும் என் செல்லமே. நிச்சயமாக நன்மையாலாகத்தான் நடக்கும். பிறகு உனக்கான வளமான வாழ்வு அமையும். அதற்காகத்தானே உன் வாழ்வில் இத்தனை போராட்டம். அதை வேண்டித்தானே நீ என்னிடம் வந்துள்ளாய். வளமான வாழ்வு உனக்கு ஏற்கனவே அமைத்து தந்துள்ளேன். அதை உன் நேர்மறை எண்ணத்தால் நீ ஈர்க்க முயன்றால் நீ வெற்றி காண்பாய். வனம் அனைத்தும் நீ பெறுவாய். வளம் ச செல்வங்கள் அனைத்தும் நீ பெறுவாய். நீ எதை நல்ல மனதோடு தேடுகிறாயோ அது நிச்சயமாக உன்னை வந்தடையும். நீ என் திருவடி பிடித்து விட்டாய் என் செல்லமே. ஒவ்வொரு நாளும் எது மாறினாலும் உன் கவலை தரும் எண்ணங்கள் மாறாமல் இதுவரை உன்னை வாட்டி வதக்கி வந்தது. இனி அவை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். முன்னேற்றமான காலம் மீண்டும் ஒரு முறை ஆரம்பமாகும். உன் நம்பிக்கையே உன்னை ஒவ்வொரு நாளும் காப்பாற்றுகிறது. பொறுமை அதுவும் உன்னை காப்பாற்றுகிறது. ஆம் செல்லமே, உனக்கான மனச்சோர்வு, எதிர்மறை எண்ணங்கள் எப்பொழுது உன் மனதில் தோன்றுகிறதோ அந்த நேரத்தில் என்னுடைய நாமத்தை இடைவிடாது சொல்லிக்கொண்டே இரு. அதன் பின் இன்று உன் தேடலில் உனக்கான விடை கிடைக்கும். வெப்பத்தால் வந்த ஆரோக்கிய குறைபாடு மாறும். உன் மனம் குளிரும். என் நம்பி என்னை நம்பி நீ முயன்ற ஒன்றில் உன்னை பாதுகாப்பாக மீட்பேன். மன இருளை போக்கி ஒளியாக உன் உள்ளத்தில் ஒளிர்வதை நீ உணர்வாய். நீ தோல்வியை பார்த்து விட்டாய். வெற்றியை நிதானமாக எதிர்கொள்வாய். வாழ்வை அதன் போக்கிலேயே சென்று தடைகளை வென்று வெற்றி கொள்ள நீ ஆழமாக சிந்திப்பாய். அதிலும் நீ வெற்றி பெறுவாய். இந்த சாயப்பா உனக்கு பக்க துணையாக இருந்து அருள்பாலிப்பேன். நிச்சயமாக அதிலும் நல்லதே தான் நடக்கும் என் செல்லமே. நாளைய பொழுது நல்ல பொழுதாகத்தான் விடியப் போகிறது. ஆம் செல்லமே, நீண்ட நாட்களாக தடைப்பட்டு கொண்டிருந்த ஒரு காரியம் எல்லாம் நாளை காலை வெள்ளிக்கிழமை முடிவுக்கு வரும். அது நடந்தேறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதன் பிறகு ஒரு புத்துணர்வு உனக்குள் உண்டாகும். உன்னுடைய அடுத்த திட்டங்கள் எந்தவித திட்டங்களை நீ திட்டமிடி திட்டமிட்டபடி நிறைவேற்றுவாய். நிச்சயமாக நீ கேட்ட படிப்படியான வளர்ச்சியை காண்பாய் என் செல்லமே. நிச்சயமாக நடக்கும். நல்லதொரு மாற்றங்கள் ஏற்படும். நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும். இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு நிம்மதியாக உறங்கு என் செல்லமே. நல்லதொரு மாற்றங்களும் நல்லதொரு நேர்மறையான எண்ணங்களும் நீ செய்யும் அனைத்து முயற்சிகளும் நல்லதொரு வெற்றியை கிடைக்கும் என்று இந்த சாயப்பா உனக்காக ஆசீர்வதிக்கிறேன். ஆம் செல்லமே, நம்பிக்கையுடனும் தைரியமாகவும் இரு. உன் மனம் மகிழ்ச்சியாக வேண்டும் என்பதுதான் இந்த சாய்பாபாவின் கணக்கு. நிச்சயமாக நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். நாளைய விடியல் உனக்கானதுதான் என் செல்லமே, உனக்கானதுதான். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.